வணக்கம். மீனராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை விரயச்சனியின் ஆதிக்கத்தில் இருக்கிறீர்கள். ஏழரை சனி ஆரம்பித்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் தான் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு பொங்கு சனி காலமாக அமைந்தவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏழரை சனியின் முதல் சுற்றாகவோ அல்லது மூன்றாம் சுற்றாகவோ நடைபெறுமேயானால் கொஞ்சம் யோசித்துத்தான் ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் செயல்பட வேண்டியிருக்கும். மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வாக்கு, தனம், குடும்பம் இந்த இடத்தை குறிக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் பயணம் செய்கிறார். அவருடைய பார்வை 6, 8, 10 இந்த இடங்களில் பதிகிறது. உங்களுடைய ராசிநாதன் பலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் யோசிக்காமல் செய்த காரியங்களில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய ஜீவனஸ்தானம் பலம் பெறுவதால் நல்ல சந்தர்ப்பங்கள் உங்கள் இல்லம் தேடி வரும். அதாவது தொழில் செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். பழைய தொழிலை மூடிவிடலாமா என்ற எண்ணம் கூட உங்களுக்கு உருவாகும். ஜனவரி மாதம் 19ஆம் தேதி தனுசு ராசியில் சென்று சுக்கிர பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 3, 8 இந்த இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். இவர் 10ஆம் இடத்திற்கு வரும் இந்த நேரம் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். தொழிலில் பங்குதாரர்கள் சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகம் செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் சிறிது அலைச்சல் இருக்கும். ஜனவரி மாதம் 27ஆம் தேதி மகர ராசிக்கு புதன் பகவான் செல்லப் போகிறார். உங்கள் ராசிக்கு 4, 7 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது பூமியால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். எப்பொழுதோ வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று உங்கள் பண தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்யும். நல்ல நல்ல நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் கூட வரலாம். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மகர ராசிக்கு சென்று செவ்வாய் பகவான் அமரப்போகிறார். இந்த காலத்தை உங்களுக்கு ஒரு பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், சகாயஸ்தானம் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்தில் வந்து அமரும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடக்கும். பொதுவாழ்வில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு பதவிகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதம் இருக்கும். அதே நேரத்தில் நிதானத்தை கைவிடாமல் பொறுமையுடன் ஒரு விஷயத்தை அணுகி ஆராய்ந்து நல்லது கெட்டதை தெரிந்து கொண்டு அதை செய்யும் பொழுது நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் தானாக நடக்கும். ஏழரை சனியின் விரயச்சனி காலத்தில் இருந்தாலும் கூட விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். எல்லாம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.